நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய சிறப்பான நாளில் அவர் திருமுன் மண்டியிட்டு நிற்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். இது ஆண்டவருடைய நாள். கண்டிப்பாக இறைவன் இரக்கத்தையும் அன்பையும் உங்கள் மீது பொழிந்து அவருடைய பேரிரக்கத்தினால் உங்களை நிரப்புகிற இந்த சிறப்பான நாளில் நீங்கள் அவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதம் பணிந்து நம்மை ஒப்புக்கொடுத்து மன்றாடுவோம்.
இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
இன்று திருப்பாடல் பதினாறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இந்த வரிகளை நாம் உரைக்கிற போது ஆண்டவரை நம்பிய பிள்ளைகளாக நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் நாம் என்பதை அடையாளப்படுத்துகிறோம். ஆண்டவரே எனக்கு எல்லாம் என்பதை அறிக்கை செய்கிறோம். இப்படி ஆண்டவரை நம்பியிருக்கிற இனத்திற்கு ஆண்டவரே ஆயனாக, தெய்வமாக, வழிகாட்டுகிற நல்ல வெளிச்சமாக நமக்கு உதவி செய்வார். நம்பிக்கையோடு இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்று பாடி மகிழ்வோம்.
இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை த காப்பவரும் அவரே. ஆண்டவர் நம்மை உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்தவர். அவரே நமக்கு உரிமை சொத்தாக இருந்து வழிகாட்டுகிறவர். உங்களுக்குரிய பங்கை உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்த இருக்கிறவர். ஆண்டவர் செய்யப்போகிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
மனிதர்கள் நம்மை மறந்து விட்டார்கள், வெறுத்து விட்டார்கள் என்று பல வேளைகளில் நாம் கலங்கி தவிக்கிறோம். ஆனால் ஆண்டவரில் நம்முடைய இதயம் அக்களிக்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு நாளும் நம்மை தள்ளுவதில்லை. பாதாளத்திடத்தில் நம்மை அவர் ஒப்புவிப்பதில்லை. படுகுழியை காண விடுவதில்லை. நம்மை அவர் மீண்டும் மீண்டும் உண்மை நிலைக்கு உயர்த்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். வாழ்வின் வழியை நாங்கள் அறியச் செய்கிறீரே, நிறைவான மகிழ்ச்சியை எங்களுக்கு தருகிறீரே, உம்முடைய பேரின்பத்தில் எங்களுக்கு பங்களிக்கிறீரே. நீர் கொடுக்கிற எல்லா கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய இரக்க பெருக்கத்தில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு ஆற்றலும் வல்லமையும் தந்து எங்களை காத்து வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.